Mahalakshmi ஒரு இடத்துல ஐஸ்வர்யமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அது வந்து அந்த அந்த இடத்துல கல்வி ஸ்தானம் பலப்படுறதுக்காக இந்த வித்யாலட்சுமின்னு சொல்லக்கூடியது. இந்த கிரகலட்சுமி வீட்டுக்கு வாசம் செய்யணும்னா வாசல் முன்னாடி நாம் தினமும் வாசல் தெளித்து கோலம் போடணும். தகடு மேலேயே எந்த பொருளையும் வைக்கக்கூடாது. அது நகையாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ அஷ்டலட்சுமி அஷ்டலட்சுமின்னு சொல்லுவோம். 8 விதமான லட்சுமிகள். இந்த 8 விதமான லட்சுமி கடாட்சியம், அதாவது ஒவ்வொரு திசைக்கும் வந்து ஒவ்வொரு அற்புதமான அந்த சக்தி Mahalakshmi வந்து நம்மளுடைய கிரகத்திலேயே குடியிருக்கான்னு அர்த்தம். கிரகலட்சுமி அப்படிங்கிறது வந்து 8 ரூபத்தில் இருக்கிறா அப்படிங்கிறது ஐதீகம். இப்போ இந்த 8 அஷ்டதிக் பாலர்கள்னு சொல்லக்கூடியது இந்திரன், அக்கினி, யமன், நிகிருதி, வர்ணன், வாயு, குபேரன், ஈசானன் சொல்லக்கூடிய 8 திசைகளில் எப்படி அந்த அஷ்டதிக் பாலர்கள் இருக்காங்களோ அதே போல் இந்த அஷ்ட லட்சுமிகளும் நம்ம வீட்டில் வந்து வாசம் செய்கிறா அல்லது ஒரு நிறுவனத்தில் வாசம் செய்கிறா அப்படிங்கிறது ஐதீகம். இப்போ பொதுவாக வந்து Mahalakshmi ஒரு இடத்துல ஐஸ்வர்யமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல 108 விதமான அந்த பொருட்கள் இருந்தால் அந்த இடத்துல Mahalakshmi வாசம் செய்வாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஒரு இடத்துல வந்து ஒரு ஐஸ்வர்யம் இருக்கணும் அப்படின்னா அந்த ஐஸ்வர்யத்துக்கு உண்டான அந்த பொருட்கள், நம்ம அந்த தாந்திரிக பொருட்கள் வந்து Mahalakshmi ரூபத்தில் அந்த இடத்துல பச்சை கற்பூரம், லவங்கப்பட்டை, ஏலக்காய், இந்த மாதிரி எத்தனையோ தாந்திரிக பொருட்கள் இருக்குது. அந்த தாந்திரிக பொருட்கள் இருக்கிற இடத்துல Mahalakshmi வாசம் செய்வாள் அப்படின்னு சொல்லாங்க. இப்போ கும்பம் கலசங்கள் வைக்கிறாங்க இல்லையா, கும்பத்தில் கும்பம் வச்சு தேங்காயை வச்சு பண்ணாலும் அந்த இடத்துல வந்து Mahalakshmi வாசம் செய்வாள். இது மாதிரி 108 விதமான அந்த Mahalakshmi பசுமாட்டில் வாசம் செய்கிறா. இப்படி ஒவ்வொரு விதமான இதுகள். இப்போ அஷ்டலட்சுமிகள்னு சொல்கிறோம் இல்லையா, அஷ்டலட்சுமிகளில் 8 விதமான லட்சுமிகள். அந்த 8 விதமான லட்சுமிகள் ஐஸ்வர்ய லட்சுமி, வீரலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி, சந்தானலட்சுமி, தானியலட்சுமி, வித்யாலட்சுமி, இப்படி 8 திசைகளும் 8 விதமான சக்திகள் மகாலட்சுமியாக இருக்காங்க. இப்போ உதாரணமாக வித்யாலட்சுமி அப்படின்னா தான் படித்த அந்த கல்வி மூலமாக அந்த வளம் பெறுறது. அது வந்து அந்த அந்த இடத்துல கல்வி ஸ்தானம் பலப்படுறதுக்காக இந்த வித்யாலட்சுமின்னு சொல்லக்கூடியது.
என்றும் உங்கள் ஆரோக்கியத்திற்கு பிரபஞ்சாவின் நல்லெண்ணெய், கடலை எண்ணெய் மற்றும் தேங்காய் எண்ணெய் வகைகளை உபயோகித்து வாருங்கள். பிரபஞ்சா என்றாலே ஆரோக்கியத்தின் அடையாளம்.
இதே கஜலட்சுமி. கஜலட்சுமின்னா என்ன? கஜலட்சுமி யானை ரூப, யானை ரெண்டு பக்கமும் யானை இருக்கும், அம்பாள் வந்து நடுவில் இருப்பாள். அதுதான் கஜலட்சுமி சொல்லக்கூடியது. அப்போ அந்த இடத்துல அந்த விநாயகர் மாதிரி அந்த யானை வந்து உங்களுக்கு வந்து தும்பிக்கையால் அந்த தீர்த்தத்தை விடுறாங்க. அப்போ அம்பாள் வந்து நமக்கு லட்சுமி கடாட்சியத்தை கொடுக்குறாங்க அப்படிங்கிறது. சந்தான லட்சுமி, குழந்தை பாக்கியம். ஐஸ்வர்ய லட்சுமி, ஐஸ்வர்யம்னா எல்லா விதமான பொருட்கள், நமக்கு விருப்பப்படுற எல்லா பொருட்களும் நமக்கு கிடைக்கக்கூடியதுக்காக அந்த ஐஸ்வர்யம்னு சொல்லக்கூடிய அந்த ஐஸ்வர்ய லட்சுமி. இப்போ இது எல்லாம் சேர்ந்தது தான் கிரகலட்சுமி. 8 விதமான அஷ்டலட்சுமிகளும் சேர்ந்தது தான் கிரகலட்சுமின்னு சொல்கிறது. இந்த கிரகலட்சுமி வீட்டுக்கு வாசம் செய்யணும்னா வாசல் முன்னாடி நாம் தினமும் வாசல் தெளித்து கோலம் போடணும். அப்படி கோலம் போட்டிங்கன்னா தான் Mahalakshmi முதல்ல நம்ம வாசலையே திரும்பி பார்ப்பாள். அப்போ எந்த விளக்கமாறு, இந்த மாதிரி செருப்பு, இது மாதிரி வந்து வாசல் முன்னாடி நம்ம கழட்டி போட்டுட்டு அந்த இடத்துல வச்சுருந்தா அந்த வீட்டுக்குள்ளே வரமாட்டான். அப்போ அதை என்ன செய்யணும்? பாதுகாப்பாக வேறு இடத்துல நம்ம உள்ள நுழையிற இடத்துல வைக்காமல் ஒரு ஒதுக்குப்புறமாக வைக்கணும். வாசல் முன்னாடி வைக்கக்கூடாது. இது மாதிரி எத்தனையோ விதமான வழிபாடுகள் முறைகள் இருக்குது. அதை இப்போ வந்து பொதுவாக வந்து நம்ம வந்து வீரலட்சுமின்னு சொல்கிறோம். வீரலட்சுமினா என்ன? நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்கிறது. ஒரு பிரச்சனைனா அதை எப்படி அதிலிருந்து விடுபடுறதுக்கு நாம் ஃபேஸ் பண்ணோம்னா அந்த அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியே வரலாம் அப்படிங்கிற அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை நம்ம உருவாக்கிக்கிறது. அப்போ அதுக்கு வீரலட்சுமி நமக்கு தேவை. அப்போ விஜயலட்சுமிங்கிறது தெரியும் உங்களுக்கு. இப்போ விஜயலட்சுமின்னா என்ன? எந்த ஒரு இதுகளாக இருந்தாலும் அதை வந்து நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு பொண்ணு பார்க்க போகிறோம், ஒரு கல்யாணம் பண்ண போகிறோம், அல்லது ஒரு சுபகாரியங்களுக்கு போகிறோம். அந்த மாதிரி சுப காரியங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கு தான் விஜயலட்சுமி. அதாவது வீரியலட்சுமியும் விஜயலட்சுமியும் ஏறத்தாழ ஒரே விதமான பவராக இருந்தாலும் இவளுடைய இதுவும் அதுவும் கொஞ்சம் வித்தியாசம்.
என்றும் உங்கள் ஆரோக்கியத்திற்கு பிரபஞ்சாவின் நல்லெண்ணெய், கடலை எண்ணெய் மற்றும் தேங்காய் எண்ணெய் வகைகளை உபயோகித்து வாருங்கள். பிரபஞ்சா என்றாலே ஆரோக்கியத்தின் அடையாளம்.
இந்த மாதிரி அஷ்டலட்சுமிகளினுடைய ஐஸ்வர்யம் கிடைக்கணும் அப்படின்னா பஞ்சபூத விளக்குன்னு சொல்லக்கூடிய 5 திரி போடக்கூடிய ஒரு குத்து விளக்கை எடுத்து அதில் வந்து 5 கூட்டு எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், இழுப்பெண்ணெய், நெய், இந்த 5ஐயும் அந்த விளக்கில் கலந்து அந்த 5 திரியில் ஏற்றி, முதல்ல ஏற்றுறது கிழக்கு பக்கமாக ஏற்றணும். அடுத்து ஏற்றக்கூடியது அப்படியே வரிசையாக தெற்கு, மேற்கு, வடக்கு ஏற்றி அப்படியே 5 இடத்துலையும் குளிர விட்டிங்கன்னா அந்த அந்த ஜோதியாக எரிய விடும்போது அந்த Mahalakshmi முதல்ல விளக்கில் வந்து உட்காருவாள். அப்போ இப்போ வந்து நம்ம பெரும்பாலும் வந்து இன்றைக்கி எல்லார் வீட்லேயும் வந்து இரும்பு பீரோ தான் எல்லாருமே வச்சுருப்போம். அந்த காலத்துலலாம் இரும்பு பீரோலாம் கிடையாது. அந்த காலத்தில் மரப்பீரோ தான் வச்சுருப்பாங்க. பெரும்பாலும் அத்தி மரத்தில் செஞ்ச மரப்பலகை அல்லது மாம்பலகை, வேம்பலகை, இப்படி இதுகளில் தான் வந்து அந்த காலத்தில் பீரோ செஞ்சு அதை வீட்டில் வச்சுருப்பாங்க. அது வந்து ஒரு பாதுகாப்பாக இருந்தது. இன்றைக்கி வந்து எல்லாமே இரும்பு பீரோ, இரும்பு லாக்கர்னு போட்டு அந்த சாவியை போட்டு வச்சுக்குவாங்க. அந்த காலத்தில் இந்த பூட்டு தான் அந்த காலத்துலேருந்து ஆரம்பத்துலேருந்து மரப்பீரோ தான் அன்றைக்கி இருந்தது. அந்த மரப்பீரோவில் வைக்கும் பொழுது அது வந்து ஐஸ்வர்யம் பெருகி பெருகி மேலும் மேலும் அந்த இடத்துல பொருட்கள் வந்து சேரும். இன்றைக்கி இரும்பில் வைக்கிறதுனால என்ன ஆகுது, கையில் வாங்கினேன் பையில் போடலை, காசு போன இடம் தெரியலை அப்படின்னு சொல்லி வந்த காசு வந்த மாதிரியே வந்துட்டு போயிடுது. அப்போ சரி, இதுக்கு என்ன வழி, நான் வந்து வீட்டில் வந்து இரும்பு பீரோ தான் வச்சுருக்கேன், எனக்கு வேறு வழியே இல்லைன்னா நீங்கள் வைக்கக்கூடிய நகையோ பொருளையோ பணத்தையோ என்ன செய்யணும், ஒரு பெட்டியில் எடுத்து அதை வந்து பத்திரமா அதில் வைக்கணும். அந்த இரும்பு பீரோவில் அப்படியே அந்த தகடு மேலேயே எந்த பொருளையும் வைக்கக்கூடாது. அது நகையாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, இதை நீங்கள் வைக்காமல் இருந்தீங்கன்னா பாதுகாப்பாக இருக்கும். எல்லாம் மேலும் மேலும் பெருகிக்கிட்டு இருக்கும். இந்த அஷ்டலட்சுமியை வணங்குறதுக்கு இப்போ நான் சொன்ன இந்த 8 விதமான லட்சுமிகளை வந்து கிழக்கு திசையில், தெற்கு தென்மேற்கு திசையில், தென்கிழக்கு திசையில், தெற்கு திசையில், தென்மேற்கு திசையில், மேற்கு திசையில், வடமேற்கு திசையில், வடக்கு திசையில், ஈசான திசையில் 8 விதமான அந்த ஐஸ்வர்யமுள்ள அஷ்டலட்சுமியை நம்ம வந்து மனதார வேண்டிக்கிட்டு நடுவில் வந்து கிரகலட்சுமி இருக்கதாக வேண்டிக்கிட்டோம்னா எப்பயுமே அந்த வீடு சுபிட்சமாக இருக்கும், வளமாக இருக்கும், எல்லா விதமான வளங்களும் பெறும். இதுக்கு என்ன செய்யணும், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒரு கலசத்தில் தண்ணீரை நிறச்சி தேங்காயை வச்சு அதுக்கு சந்தனம் குங்குமம் வச்சு வெத்தலையாவோ அல்லது
என்றும் உங்கள் ஆரோக்கியத்திற்கு பிரபஞ்சாவின் நல்லெண்ணெய், கடலை எண்ணெய் மற்றும் தேங்காய் எண்ணெய் வகைகளை உபயோகித்து வாருங்கள். பிரபஞ்சா என்றாலே ஆரோக்கியத்தின் அடையாளம்.
மாயிலை கிடைச்சுன்னா மாயிலை வைங்க, இல்லைன்னா வெத்தலையை 5 வெத்தலையை 5 பக்கமும் வச்சு இந்த கலசத்துக்கு நடுவில் தேங்காயை வச்சு அதுக்குள்ளே ஏலக்காய், ஜாதிக்காய், சாதிப்பத்திரி, பச்சை கற்பூரம், துளசி, இது மாதிரி எல்லாத்தையும் உள்ளே போட்டு அழகாக அந்த தீர்த்தத்துக்கு மேலே அம்பாளை அந்த தேங்காயை வச்சு அம்பாளை மனசார Mahalakshmi அஷ்டகம் வாசிங்க, Mahalakshmi தோத்திரம் சொல்லுங்கள். ஒன்றும் சொல்ல தெரியும் என்னால் அதெல்லாம் மந்திரம்லாம் சொல்ல தெரியாதுன்னா செல்லுலேயே அந்த மந்திரங்களை போட்டிங்கன்னா வரும். அந்த மந்திரத்தை போட்டு தினமும் வேண்டிக்கிங்க. வெள்ளிக்கிழமை தவறாமல் வேண்டிக்கிங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த கலச பூஜை பண்ணும் பொழுது அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மட்டும் கனகதாரா ஸ்தோத்திரம்னு சொல்லி ஒரு மந்திரம் இருக்குது. அது ஆதிசங்கரர் அருளியது. இந்த கனகதாரா ஸ்தோத்திர மந்திரத்தை தினசரி போட்டால் நல்லது. முடியாதவங்க வெள்ளிக்கிழமையாவது தவறாமல் இந்த மந்திரத்தை போட்டு அம்பாள் முன்னாடி உட்காந்து விளக்கேற்றி அந்த பஞ்ச விளக்கை ஏற்றி எல்லா விதமான வளங்களும் எனக்கு கிடைக்கணும்னு மனதார வேண்டிக்கிட்டால் நிச்சயமாக அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு யாரெல்லாம் வேண்டுகிறீர்களோ உங்கள் வீட்டில் Mahalakshmi அஷ்ட ஐஸ்வர்யங்களோடு 8 விதமான மகாலட்சுமியாக வந்து உங்களுக்கு உங்கள் வீட்டை வளம் வருவா. நன்றி, வணக்கம்.